இந்த delhi சம்பவத்தை தொடர்ந்து நாடு முழுவதும் உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் அந்தந்த காவல்துறைகளை அழைத்து பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிற காரணத்தினால் இப்போது தமிழகமும் இப்போது பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நாட்டில் நாட்டினுடைய தலைநகரில் ஒரு விபத்து நடந்துவிட்டால் அந்த விபத்து நாட்டில் பல்வேறு மாநிலங்களுக்கும் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு செயின் ரியாக்ஷனாக அது நடந்துவிடக்கூடாது. அப்படி நடந்தால் அது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை நாட்டினுடைய பாதுகாப்பினுடைய நாட்டினுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிவிடும் என்ற காரணத்தினால உள்துறை அமைச்சகம் எல்லா மாநில அரசுகளையும் அழைத்து உடனடியாக பாதுகாப்பை பலப்படுத்துங்கள் என எச்சரித்திருந்த நிலைமையில Chennai யில் தமிழகத்தில் பல்வேறு முக்கிய நகரங்களில் பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறை உஷார்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நமது செய்தியாளர் Chennai யில் போலீசார் எந்த அளவிற்கு உஷார்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், எடுக்கப்பட்டிருக்கிற பாதுகாப்பு நடவடிக்கை என்ன என்பது குறித்து நமது செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் தகவல்களை தருகிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். ஜெயிலானி, இந்த delhi சம்பவத்தை தொடர்ந்து தமிழகத்தில் எடுத்து எடுக்கப்பட்டிருக்கிற அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன, Chennai யில் என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது?
எழிலரசன், இன்று இரவு ஏழு மணி அளவிலாக delhi red fort அருகில ஒரு கார் விபத்து, வெடி விபத்து என்பது நடந்திருக்கிறது. இது விபத்தா அல்லது வேற ஏதேனும் காரணமா என்ற அடிப்படையில தொடர்ந்து தற்போது பாதுகாப்பு படையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் என்பது ஒட்டுமொத்த நாட்டையும் பதற்றத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பதாக கூற முடியும். குறிப்பாக delhi முழுவதுமாகவே தற்போது சோதனை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக உள்துறை அமைச்சகம் சார்பில் தற்போது நாடு முழுவதுமாக பாதுகாப்பை தீவிரப்படுத்தும்படியாக அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் எதிரொலியாக தற்போது தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய பகுதிகளில் தற்போது பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Chennai ரயில் நிலையங்கள், அதே போன்று பொதுமக்கள் கூடக்கூடிய பேருந்து நிறுத்தங்கள், அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் அதிகமாக திரளக்கூடிய பகுதிகள் என அனைத்து பகுதிகளிலுமே தற்போது காவல்துறையினர் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் ஆகியோர் தொடர்ந்து சோதனையினை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக Chennai திருவல்லிக்கேணி சேப்பாக் மைதானம் அருகில் இருக்கக்கூடிய சாலைகளில் காவல்துறையினர் தற்போது ரோந்து வாகனங்களிலும் சோதனை மேற்கொண்டிருக்கிறார். அதே போன்று தடுப்புகள் அமைத்து வரக்கூடிய அந்த கார்களில் தொடர்ந்து சோதனையை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தவரை கோவையில் அந்த கார்களில் சிலிண்டர் மூலமாக விபத்து நடந்தது, வெடி விபத்து நடந்தது உள்ளிட்ட சம்பவங்கள் ஏற்கனவே பதட்டத்தை உண்டாக்கியிருந்தது. இந்த நிலையில் தற்போது delhi யில் Sengottai அருகிலேயே ஒரு கார் வெடித்தது என்பது தற்போது பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலுமே பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதாக உள்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே தற்போது தமிழகத்திலும் தற்போது உஷார் நிலை என்பது இருந்திருக்கிறது. தமிழக காவல்துறையினர், அதே போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ரயில்வே பாதுகாப்பு படையினர் உள்ளிட்ட அனைத்து பணியினரும் தற்போது தொடர்ச்சியாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக Chennai சென்ட்ரல் ரயில் நிலையத்தை பொறுத்தவரை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வரக்கூடிய பயணிகள் அனைவருடைய அந்த பேகுகளும் சோதனை செய்யப்பட்டதற்கு பிறகாகவே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் மோப்ப நாய் உதவியுடன் Chennai சென்ட்ரல் ரயில் நிலையம் முழுவதுமாகவே சோதனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று Chennai திருவல்லிக்கேணி பகுதியில் இருக்கக்கூடிய சேப்பாக்கம் மைதானத்திலும் சோதனை நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் எழும்பூர் ரயில் நிலையம், அது மட்டுமல்லாமல் தாம்பரம் ரயில் நிலையம் என அனைத்து பகுதிகளிலுமே சோதனை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், Chennai delhi யில் இருக்கக்கூடிய அந்த Sengottai அருகிலேயே இந்த கார் வெடித்தது என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக மூன்று கார்கள், ஒரு கார் சிக்னலுக்கு அருகிலேயே வெடித்ததன் காரணமாக மூன்று கார்கள் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். எட்டுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். முப்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட இடத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அனைத்து ஏஜென்சியுமே தற்போது அந்த delhi பகுதியில் சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். delhi பகுதியில் அந்த சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு நூத்தி ஐம்பது மீட்டர் அருகாமையில் தான் அந்த Sengottai அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இருநூறு மீட்டர் முன்னூறு மீட்டர் தொலைவிலேயே பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள் என்பது இருந்திருக்கிறது. குறிப்பாக பழைய delhi ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த சம்பவம் என்பது நடைபெற்றிருக்கிறது. எனவே பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடத்தில் இந்த கார் வெடித்தது என்பது பெரும் பதற்றத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் காரணமாகவே தமிழகம் முழுவதுமே உஷார் நிலை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்கள் கூடக்கூடிய பொது போக்குவரத்து சேவைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தற்போது காவல்துறையினர் சோதனைகளை அதிகப்படுத்தியிருக்கிறார்கள். வழக்கமாக இருக்கக்கூடிய சோதனைகளை காட்டிலும் தற்போது இரவு நேரத்திலும் அதிகமான காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ரயில் நிலையம் முழுவதுமாகவே ரயில்வே பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அனைத்து மோப்ப நாய்களுடனும் வெடிகுண்டு நிபுணர்களுடனும் சோதனை என்பது தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. Chennai முழுவதிலும் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் Chennai யில் ரயில் நிலையங்கள் பல இருக்கிறது என்றால் லோக்கல் ரயில் ஸ்டேஷன் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தாம்பரம், சென்ட்ரல், எழும்பூர் என மூன்று ரயில் நிலையம் முக்கியமான ரயில் நிலையங்கள் இருக்கிறது. அதே போன்று பேருந்து நிறுத்தத்தை பொறுத்தவரை கிளாம்பாக்கம் பேருந்து நிறுத்தம், Chennai கோயம்பேடு பேருந்து நிறுத்தம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பேருந்து நிறுத்தமாக பார்க்கப்படுகிறது. தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பொது போக்குவரத்து சேவைகளை நம்பி பயணம் மேற்கொள்வதற்காக செல்வார்கள். எனவே எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை தீவிரப்படுத்தும் விதமாக தற்போது அந்த பகுதிகளில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.